மாதா தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். வாழ்வின் மொழிகள் என்ற இந்த தொடரிலே இன்று உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, மனித வாழ்வு வெற்றி பெற ஒரு சில காரியங்கள் நமக்கு மிகவும் இன்றியமையாதவை. இவை தவறிவிட்டால் வாழ்வே ஒன்றுமில்லாமல் போகிறது. எனவே வாழ்வில் ஒரு சில காரியங்களுக்கு எப்போதும் கவனம் செலுத்து என்று பெரியோர்கள் பழமொழி வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கின்றனர். இதோ இங்கு ஒரு பழமொழி. ஆறு கெட நாணல் விடு, ஊறு கெட நூலை விடு. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, ஒரு ஆற்றினுடைய கரைகளில் நாணலும் மரங்களும் புதர்களும் வளர்ந்து அடர்த்தியாக இருக்கும்போது அந்த ஆற்று நீர் அந்த ஆற்று பகுதிக்குள் சென்று சேர வேண்டிய இடத்தை அடைந்து அது விளைவிக்க வேண்டிய பலன்களை கொடுக்கும். ஒருவேளை அந்த நாணல்கள் இல்லை என்று சொன்னால் அந்த ஆறானது கரையை உடைத்து கொண்டு அங்குமெங்குமாக சிதறி பயனற்ற விதத்திலே தன் நீரை அது செலவழிக்கும், நிலைத்த பலன் கிடைக்காது. எனவே ஒரு ஆறு நின்று நிலைத்து தன் இலக்கை அடைய அதற்கு நாணல் நிறைந்த கரை பகுதி வேண்டும். ஒருவேளை நாம் அதை கைவிட்டோம் என்றால் ஆறு அழிந்து போகும், கெட்டுப்போகும். அதனால்தான் இந்த பழமொழி சொல்கிறது, ஆறு கெட நாணலை விட்டுவிடு. எனவே நாணலை நாம் மறந்துவிடக்கூடாது, விட்டுவிடவும் கூடாது. அதே போலதான் மனித வாழ்விலே ஒரு ஊர் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த ஊரிலே இருக்கிற நூலகம், அந்த நூலகத்தின் வழியாக மனிதர் பெறுகின்ற வாசிக்கும் பழக்கம், நூல்களை கற்கும் பழக்கம் மிக மிக முக்கியமானதல்லவா? ஒருவேளை அதை நாம் மறந்தால் ஊரு கெட நூலை விடு என்ற பழமொழி உண்மையாகிவிடும் அல்லவா? எனவே ஊரும் நாடும் மகிழ்ச்சியோடு அதனுடைய இலக்கு நோக்கி பயணம் செய்து வெற்றியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் எப்படி நாணல் ஆற்றுக்கு முக்கியமோ அதைவிட இன்னும் அதிக முக்கியமானது கல்வி, படிக்கும் பழக்கம், வாசிக்கும் பழக்கம் ஒரு மனிதனுக்கு. இதை நினைவில் கொண்டு வாழ்வோமா? அனைவருக்கும் வணக்கம். நாளை சந்திப்போமே.